வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். திருவொற்றியூர் கிழக்கு பகுதியில் திமுக சார்பில் பாக ஒருங்கிணைப்பாளர்கள் கலந்துரையாடல் கூட்டம் நடைபெற்றது. பதிமூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சென்னை வடகிழக்கு மாவட்டம் திருவொற்றியூர் கிழக்கு பகுதியில் திமுக சார்பில் பாக ஒருங்கிணைப்பாளர்களான B L A two, B L C, B D A, B Y A ஆகிய நிர்வாகிகள் கலந்துரையாடல் கூட்டம் பதிமூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை மாலை ஏழு மணியளவில் திருவொற்றியூர் டி கே பி திருமண மண்டபத்தில் திருவொற்றியூர் மாநகராட்சி மண்டல குழு தலைவர், கிழக்கு பகுதி செயலாளர் திமு தனியரசு ஏற்பாட்டில் சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர் மாதவரம் எஸ் சுதர்சனம் எம்எல்ஏ தலைமையில் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர், மாநில மீனவரணி துணைத் தலைவர் கே பி சங்கர் மற்றும் திருவொற்றியூர் தொகுதி பொறுப்பாளர், மாநில வர்த்தக அணி துணை செயலாளர் டி நகர் எஸ் மோகன் ஆகியோரின் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட கழக செயலாளர் மாதவரம் எஸ் சுதர்சனம் எம்எல்ஏ, சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர் எம்எல்ஏ, தொகுதி பார்வையாளர் டி நகர் எஸ் மோகன், கிழக்கு பகுதி செயலாளர் திமு தனியரசு ஆகியோர் பாக ஒருங்கிணைப்பாளர்களுக்கு தேர்தல் பணிகள் குறித்தும் எவ்வாறு பணிகளை செய்து வர வேண்டும் என்றும் சிறப்புரையாற்றி ஆலோசனைகள் வழங்கினார். தொடர்ந்து மாவட்ட கழக செயலாளர் மாதவரம் எஸ் சுதர்சனம் எம்எல்ஏ பாக ஒருங்கிணைப்பாளர்களுக்கு பாக எண்ணில் உள்ள குடும்ப விவரங்களை பூர்த்தி செய்யும் நோட்டு புத்தகத்துடன் தீபாவளி பரிசாக திருவொற்றியூர் மண்டல குழு தலைவர் மற்றும் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி திமுக செயலாளர் திமு தனியரசு ஏற்பாட்டில் வட்டம் வாரியாக திமுக நிர்வாகிகளுக்கு பட்டாசு மற்றும் இனிப்பு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பாக ஒருங்கிணைப்பாளர் மற்றும் திமுக நிர்வாகிகளுக்கு மண்டல குழு தலைவர் திமு தனியரசு ஏற்பாட்டில் இரவு சிற்றுண்டியாக இட்லி, சிக்கன் கிரேவி, சாம்பார் போன்றவை பரிமாறினார்கள். நிகழ்ச்சியில் தலைமை செயற்குழு உறுப்பினர் ராமநாதன், பொதுக்குழு உறுப்பினர்கள் டி ஏ ராஜ், சாந்தி பக்தன், கிழக்கு பகுதி அவைத்தலைவர் ஆர் சி ஆசைத்தம்பி, துணை செயலாளர் எம் வி குமார், கே பிரபாவதி, வட்டக்கழக செயலாளர்கள் த Karthikeyan, T C V Manikandan, M L Saravanan, S Tamilselvan, Guruthu C Munusamy, Kavi Sathishkumar, cable T V M Raja, R Chandar, Eka Karthikeyan, மாவட்ட பிரதிநிதிகள் S Bhaskar, R Rajini Babu, ஓய் Nandivarman, T T M Babu, R Dilli, மா ஜெயராமன், we Palanivel, Abdul Salim, Ethiraj K Karthikeyan, வட்டக்கழக நிர்வாகிகள், மாவட்ட பகுதி வட்ட அணிகளின் நிர்வாகிகள், பாக முகவர்கள் கலந்து கொண்டனர்.
கல்லறை வரைக்குமே மக்களுக்கு கொண்டு வந்து இலவசத்தை சேர்த்தவர் ஐயா கலைஞர் அவர்கள். அவர் சொல்வதைத்தான் செய்வார், செய்வதைத்தான் சொல்வார். சொல்லாததையும் செய்யக்கூடிய இந்த திராவிட மாடல் ஆட்சி அனைத்து நல்ல திட்டங்களை செய்த ஆட்சி நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி. இந்த திராவிட மாடல் ஆட்சி நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், என்ன செய்ய போறோம், எத்தனை திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறோம், எதெல்லாம் தேர்தல் வாக்குறுதியை திருவத்தூர்ல நம்ம கொடுத்ததை எதை நிறைவேற்றிருக்கோம். கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொண்டு வந்தோம், கொண்டு வருவோம்னு சொன்னோம், அதை கொண்டு வந்திருக்கிறோம். விம்போ நகர் மேம்பாலம் கொண்டு வரும், சுரங்க பாலம் கொண்டு வரும்னு சொன்னோம், அதை செஞ்சிருக்கிறோம். நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஐடிஐ கொண்டு வரும்னு சொன்னோம், அதை கொண்டு வந்திருக்கிறோம். ஒரு பாலிடெக்னிக் கொண்டு வரணும்னு சொன்னோம், அதை கொண்டு வந்திருக்கிறோம். அதையெல்லாம் நம்ம ரேட் போட்டுருக்க இடத்துல நடந்து வேலை நடந்துட்டு இருக்கு. அதே போல பேருந்து நிலையம், அஜாக்ஸ் பேருந்து நிலையம் இருபத்தாறு கோடி ரூபாய் செலவுல பேருந்து நிலையம் கொண்டு வர சொன்னோம், அதையும் கொண்டு வந்துட்டோம். பூஜை போட்டு வேலை நடந்துட்டு இருக்கு. இதே போல பல நிறுவனம் கத்திவாக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவுல ஒரு தூண்டில் வேலை பண்ணியிருக்கோம். தூர்வாரி ஆழப்படுத்தி ஒரு தூண்டில் வேலை நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவுல. இதெல்லாம் திட்டமாக எலெக்ஷன் முன்னாடியே சொன்னது. இதை தூர்வாரணும்னு சொன்னோம், தூர்வாரி ஆழப்படுத்தணும்னு சொன்னோம், ஆழப்படுத்தலாம். முப்பது கோடி ரூபாய் செலவுல தூர்வாரி ஆழப்படுத்திட்டு இருக்கோம். அங்க பாத்தீங்கன்னா கத்திவாக்கத்துல மீன் மார்க்கெட் இருந்தது, ஒரு சமுதாய கூடம் இருந்தது. அது இருந்தது பத்தாண்டு காலமா எவ்வளவு போராடி எதுவும் இல்லை. ஆனா இந்த திராவிட மாடல் ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து அந்த மீன் மார்க்கெட்டையும் கொண்டு வந்திருக்கிறோம், அந்த சமுதாய கூடத்தை கொண்டு வந்திருக்கிறோம். அங்க மகப்பேறு மருத்துவமனை இருந்தது, அந்த மகப்பேறு மருத்துவமனை இல்லாமே போயிடுச்சு. அந்த மகப்பேறு மருத்துவமனை நாலு நாலு கோடி ஐம்பது லட்சம் ரூபாய் செலவுல அந்த மகப்பேறு மருத்துவமனை கொண்டு வந்திருக்கிறோம். அங்க ஒரு லைப்ரரி இருந்தது, அது நாலாயிரத்தி அறுநூறு வாசகர் இருந்தாங்க. அந்த நாலாயிரத்தி அறுநூறு வாசகரும் அப்படியே கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, லைப்ரரி வேணும், லைப்ரரி வேணும். பத்தாண்டு காலம் கேட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணில் வந்த திராவிட மாடல் ஆட்சி அந்த லைப்ரரியை ஒரு நாலரை கோடி ரூபாய் செலவுல இன்னைக்கு நம்ம திராவிட மாடல் ஆட்சி அதை பண்ணி கொடுத்துருக்கு. அதே போல் பஸ் ஸ்டாண்ட் இருந்தது, பஸ் ஸ்டாண்டில் மழை பெய்ய தண்ணி உள்ள வந்துடும் கத்திவாக்கத்தில். அந்த பஸ் ஸ்டாண்டையும் ஒரு நாலு கோடி ரூபாய் செலவு, நாலரை கோடி ரூபாய் செலவுல அந்த பேருந்து நிலையத்தையும் அதை அமைச்சு கொடுத்துருக்கோம். இதை போல சொல்வதைத்தான் செய்வோம், செய்வதைத்தான் சொல்வோம் கலைஞர். சொல்லாதை பல நல்ல திட்டங்களை செய்த அரசு திராவிட மாடல் ஆட்சி. அந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு அந்த ஓட்டு கேட்கிறோம். இதை போல நம்முடைய கட்சிக்கும் மற்றவங்க கட்சிக்கும் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ஆண்டு காலம் பொன்விழா கண்ட கட்சி நம்ம கட்சி, பொன்விழா கண்ட பொன்விழா கண்ட தலைவர் ஐயா கலைஞர், அவருடைய மகன், அவர் வழியில பல நல்ல திட்டங்களை கொண்டு வந்தவர். நீங்க பாத்தீங்கன்னா நல்ல திட்டம் மக்கள் படிச்சிருக்காங்க அப்படின்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லா ஏழை மக்களும் நல்லா படிச்சிருக்காங்க. ஒரு வக்கீலா இருக்கிறதும், டாக்டர் ஆகிறதும், கலெக்டர் ஆகிறதும், ஒரு தாசில்தார் ஆகிறதும், எல்லா வகையிலும் எல்லாருக்கும் எல்லாரும் கூடிய வகையில் நடத்தக்கூடிய ஆட்சி இது. ஏன் ஒரு சும்மா எங்க சங்கரோட பொண்ணு எம்பிபிஎஸ் டாக்டர் முடிச்சு இப்போ பிஜி பிஜி எக்ஸாம் முடிச்சு ரெடியாக காத்துருக்காங்கப்பா பிஜி போடுறதுக்கு, இப்போ நீட்டுக்காக காத்துருக்காங்க. அது போல ஒரு சாதாரண ஒரு சங்கரோட பொண்ணு என்ன படிச்சது காரணம் அந்த திராவிட மாடல் ஆட்சி தான், ஐயா கலைஞர் தான். கலைஞர் தான் சீட்டு வாங்கி கொடுத்தாரு என் பொண்ணுக்கு.
ஐயா கலைஞர் தான் வாங்கி கொடுத்தாரு. டிஐ ஸ்கூல்ல சீட் வாங்கி கொடுத்தாரு லெவன்த்து பதினொன்றாம் வகுப்பு. இன்னைக்கு ரெண்டு பேரும் ரெண்டு பொண்ணு படிச்சிருக்காங்க. அது காரணம் என்ன? திமுக ஆட்சி தான். திமுக தான். என் பொண்ணு படிச்சதுக்கு காரணம் திமுக தான். இல்லைன்னா படிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றதுக்கான வழியே தமிழ்நாட்டில் ஐயா கலைஞர் தான். கலைஞர் ஒருத்தர் இல்லைன்னா கிடையாது. கலைஞர் என்ற பேர் சாதாரண பேர் இல்லை, அது மிகப்பெரிய பலமான பேர். நீ ஒண்ணுமே மனசுக்குள்ள நீங்க சொல்லி பாருங்க, கலைஞர் கலைஞர் மூணு வாட்டி சொல்லி பாருங்க, சும்மா இருக்கவங்க. அது போல ஒரு கட்சி இது. தியாகம் பண்ணி வாழ்ந்த கட்சி. நம்ம சும்மா ஒன்றும் வரல. அதனால நீங்களும் சாதாரண ஆள் கிடையாது. திமுக காரங்க நான் ஒன்று சொல்லி நீங்க போய் வேலை செய்யுங்க, இப்படி செய்யுங்க, அப்படி செய்யுங்க சொல்ல வேண்டியது இல்லை. எனக்கே நீங்க சொல்லி கொடுக்குற அளவுக்கு தயாரானவங்க. அதனால மற்றவங்க நம்ம வந்து சொல்லணும், நம்முடைய ஆட்சியில என்னென்ன செஞ்சிருக்கோம், என்ன திட்டம் கொடுத்துருக்கோம். இந்த திருவொற்றியூர் வளர்ச்சி பாருங்க, மெட்ரோ ட்ரெயின் கலைஞர் கொண்டு வந்தது தான். ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நம்முடைய மண்ணின் மைந்தன் கேபிபி சாமி இருக்கும்போது இந்த மெட்ரோ ரயில் கொண்டு வந்தாங்க. இது போல் ரோடு சாலை நிர்வாகமாக இருந்தாலும் சரி, ஃபயர் சர்வீஸாக இருந்தாலும் சரி, எத்தனையோ நல்ல திட்டங்களை கொண்டு வந்த அரசு இந்த திராவிட மாடல் அரசு, கலைஞருடைய ஆட்சி. வேற யாரும் எந்த திட்டத்தையும் சொல்ல முடியாது. திமுக ஆட்சி வந்தாதான் இந்த திருவொற்றியூருக்கு ஒரு நல்ல முயற்சி, நல்லது நடக்கும். நல்லது நடக்குது அப்படின்னா திமுக ஆட்சி தான். அதனால நீங்களும் வரக்கூடிய எல்லாருமே சொல்லுங்க, இந்த மாதிரி இருக்குது பாருங்க, எங்க கட்சிக்கும் அந்த கட்சிக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு நம்ம சொல்லணும். காரணம் என்ன, இன்னைக்கு வந்து வந்தவங்கெல்லாம் தடி தூக்கிக்கிறான். சும்மா கட்சி ஆரம்பிச்சு மூணு மாசத்துல நான் முதலமைச்சர் ஆகணும்ன்றான். என்ன காரணம்? அவ்வளவு எளிமையா இருக்கு நம்ம கட்சி. நம்ம பலமானவங்க, பலமானவங்க என்பதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீங்க காட்டணும் அப்படின்னா உதயசூரியனுடைய ஒளி ஒழிக்கணும். ஆயிரம் கைகள் மறைத்திருந்தாலும் மாதவன் மறைவதில்லை. ஆணையிட்ட யார் தடுத்தால் அலைகளை ஓயாது. உதயசூரியனுடைய ஒளியை உங்க மாதிரி ஒரு உண்மை தொண்டர்கள் இருக்கிறவர்கள் இந்த கட்சியை எவனும் ஆட்ட முடியாது, அசைக்க முடியாது. அதனால நீங்கெல்லாம் இருக்கும்போது இந்த ஐந்து முறை ஆண்டார் சொன்ன ஐயா கலைஞர், ஆறாவது முறை அண்ணன் தளபதி, ஏழாவது முறையும் வரலாற்று சிறப்பிக்க முதலமைச்சர் ஆழ்வார். அவர் ஆளுவரை இந்த நாட்டை அவரே வாழ்வார் என்பதை வாழ்வார் ஆழ்வார் என்று சொல்லிக்கொண்டு நாடு நலம் பெறணும், மக்கள் வளம் பெறணும்னா வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உதயசூரியனுடைய ஒளி தமிழகம் எங்கும் ஒளிக்கும், திருவொற்றியூரில் ஒழிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு பேச வாய்ப்பட்டமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த நான்கு நாட்களாக திரு நம்முடைய சென்னை வடகிழக்கு மாவட்டத்திலுள்ள ஒன்றிய நகர பேரூர் கழகங்களில் இது போன்ற ஆய்வுக் கூட்டங்களை நடத்தி இறுதியாக இந்த கூட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு பத்து நாட்களுக்கு முன்பு நம்முடைய கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர், மண்டல பொறுப்பாளர், முன்னாள் மத்திய அமைச்சர், பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ராசா அவர்கள் நம்முடைய மாவட்ட கூட்டத்தை கூட்டி ஒருங்கிணைப்பாளர்கள் பிஎல்ஏ டூக்கள் எல்லாம் எப்படி செயல்பட வேண்டும் என்று அறிவுறுத்தி சென்றிருக்கிறார்கள். அவருடைய அறிவுறுத்தலின் காரணமாக பகுதி வாரியாக, ஒன்றிய வாரியாக, பேரூராட்சி வாரியாக இந்த கூட்டங்கள் எல்லாம் நடைபெற்று இன்றோடு முடிவடைகிறது. நாம் ஒன்றும் தேர்தலை சந்திக்காதவர்கள் அல்ல, தேர்தல் பணிகளை பார்க்காதவர்கள் அல்ல. பல தேர்தல்களை கண்டிருக்கின்றோம், பல வெற்றிகளை கண்டிருக்கின்றோம். வெற்றிகளை கண்ட போது நாம் ஆரவாரம் செய்வதில்லை, அமைதியாக இருப்போம். திராவிட முன்னேற்ற கழகம் தான். இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு என்று ஒரு கட்டமைப்பு உள்ளது. உலகத்திலே வேறு எந்த கட்சிக்கும் இது போன்ற கட்டமைப்பு இல்லை. அதாவது மைக்ரோ லெவல் கடைசி தொண்டன் நிர்வாகியாக இருக்கின்ற அவனையும் நம்முடைய தலைமை கண்காணிக்கிறது என்றால் அது நம்ம கட்சியில தான். நம்ம கட்சியில தான் பிஎல்ஏ சரியில்லை, பிஎல்சி சரியில்லைன்னு வாரம் ரெண்டு முறை மூணு முறை இருக்கின்ற நுண்ணறிவு IS மற்றும் பெண் டீம் எல்லாம் இவர் வேலையை செய்வதில்லை என்று சொன்னவுடன் எனக்கு தாக்கீது வரும். இவர்களை எல்லாம் நீங்கள் கண்காணிக்க வேண்டும், ஊக்கப்படுத்த வேண்டும், வேலை செய்ய வேண்டும் என்று எனக்கு இந்த பெயர்கள் எல்லாம் இந்த தாக்கீது வரும். தாக்கீது என்றால் சுற்றறிக்கை. அதே நேரத்தில் இந்த பூத்துகள் எல்லாம் சரியில்லை, பிஎல்ஏ டூலாம் சரியில்லை என்று இப்பொழுது கூட திருவத்தூருக்கு வந்திருக்கிறது, மாதவரத்திற்கும் வந்திருக்கிறது. ஆக நம்மை தலைமை நவீன முறையில் இன்றைய தினம் கண்காணித்துக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக ஒன்றை சொல்ல வேண்டும் என்றால், ஒரு வாரத்திற்கு முன்பு இளைஞரணிக்கென்று நிர்வாகிகளை வட்ட வாரியாக பூத்து வாரியாக நாம் அனுப்பியிருந்தோம். அதிலே அவர்கள் ஒவ்வொருவரையும் தொலைபேசியில தொடர்பு கொண்டு ஆய்வு செய்து
ட்விட்டர் பேஸ்புக்கில் போடுறாங்க. நம்ம கூட கவனிக்கலாம். அங்கிருந்து தலைமையிலிருந்தே மாவட்ட கழக செயலாளர் சொல்லி மாவட்ட செயலாளர் நம்மளுக்கு அறிவுறுத்துகிறார். ஓ, அந்த இடத்துல என்ன பிரச்சனை, தண்ணி போக வரலையாம ரயில் இடத்துல ஏன் உங்களுக்கு பார்க்க மாட்டீங்களா? உடனே மாவட்ட செயலாளர் அறிவுறுத்துகிறார். நம்ம போய் பார்க்கிறோம், சீர்படுத்துகிறோம், சரி செய்கிறோம். எவ்வளவு சாதனைகளை செய்திருக்கிறோம். ஆகையால் நம்மளுக்கு நாம் ஒருவர் குறை சொல்லாமல் நம் இயக்கத்தை மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம், திராவிட மாடல் அரசாங்கம்.
நமது மாவட்ட செயலாளர் மாதவரம் சுதர்சன் அவர்களுக்கும், நமது எம்எல்ஏ கே பி சங்கர் அவர்களுக்கும், திருவொற்றியூர் பொறுப்பாளர் அண்ணன் எஸ் மோகன் அவர்களுக்கும் மற்றும் இங்கே கலந்து கொண்டிருக்கும் அனைத்து வட்ட செயலாளர்கள், மாவட்ட பிரிவுகள், வட்டக வட்டக்கழக நிர்வாகிகள், பகுதி கழக நிர்வாகிகள், B L C, B B L C, B L பிடிஓ மற்றும் பிஏஒய், பிஏ ஆகிய அனை- அனைவரும் இங்கு சிறப்பாக கலந்து கூட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு நடத்தி கொடுத்ததற்கு நன்றி, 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 நன்றி.